2 வெள்ளரிக்காய் தான், பெரிய வெள்ளரிக்காவாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த உள்ளே இருக்கிற விதையெல்லாம் எடுத்துகிட்டு பாசிப்பருப்பு ஒரு 3/4 கப்பு பாசிப்பருப்பு சேர்த்துருக்கேன். மஞ்சப்பொடி வந்து ஒரு அரை ஸ்பூன் மஞ்சப்பொடி. இதெல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயம் சேர்த்துட்டு தண்ணி கொஞ்சமாக ஊற்றிடலாம். தண்ணி ரொம்ப ஊற்ற வேணாம், ஏன்னா அதுவே தண்ணி விட்டுக்கும் இல்லையா? அதனால் நம்ம தண்ணி கொஞ்சம் ஊற்றினாலே போதும். ஏன்னா இந்த மாதிரி காய் எல்லாமே தண்ணி ரொம்ப தேவையில்லை ஊற்றுறதுக்கு. இப்போ இதை நல்லா குக்கரில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஒரு 5 விசில் வேக வச்சு எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இதுக்கு பார்த்திங்கன்னா நான் வந்து இந்த இதில் வந்து தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4லேருந்து 5 ஸ்பூன் தேங்காய், 1 ஸ்பூன் ஜீரகம், பச்சை மிளகா பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு பச்சை மிளகா தான். அது ரொம்ப காரம் போடவும் தேவையில்லை நமக்கு. இப்போ அதெல்லாம் சேர்த்து இப்போ தண்ணி ஊற்றி இதை நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இது ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். இப்போ இதை அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ இந்த நல்லா கூட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். இப்போ இந்த அரைச்சி விழுது அதில் சேர்த்துடலாம். அதோட கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இப்போ அதை சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். உப்பு இப்போ தான்.